புதுச்சேரியில் மூன்று பெண்கள் உட்பட ஆறு பேர் சைபர் மோசடி கும்பலிடம் ரூபாய் பத்து லட்சம் இழந்துள்ளனர். புதுச்சேரியை சார்ந்தவரை மொபைல் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஐடிஎஃப்சி வங்கியின் கடன் அதிகாரி போல பேசியுள்ளார். அப்போது குறைந்த வட்டியில் ரூபாய் மூன்று லட்சம் வரை லோன் வழங்குவதாக கூறியதுடன் லோன் பெற காப்பீடு மற்றும் முதலீடு திட்டத்தில் குறிப்பிட்ட தொகையை செலுத்த வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். இதை உண்மை என்று நம்பி மர்ம நபருக்கு பல்வேறு தவணைகளாக ரூபாய் ஆறு லட்சத்து எழுபத்து ஆறாயிரம் அனுப்பியுள்ளார். அதன் பின் அந்த மர்ம நபரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. தட்டாஞ்சாவடியை சார்ந்தவர் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தொடர்பான விளம்பரத்தை ஆன்லைனில் பார்த்துள்ளார். அதிலிருந்து மொபைல் எண்ணை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பேசிய போது எதிர்முனையில் பேசிய நபர் இந்தோனேஷியாவில் வேலை வாய்ப்பு இருப்பதாகவும் அந்த வேலைக்கு விசா மற்றும் விமான டிக்கெட் கட்டணம் செலுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இதை நம்பி மர்ம நபருக்கு ரூபாய் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் அனுப்பி ஏமாந்தார். அதேபோல கதிர்காமத்தை சார்ந்த பெண் பகுதி நேர வேலையாக ஆன்லைன் வர்த்தகத்தில் ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம், புதுச்சேரியை சார்ந்தவர் இருபத்தோராயிரத்து முன்னூறு, சாரத்தை சார்ந்த பெண் முப்பத்தி இரண்டாயிரம், கதிர்காமத்தை சார்ந்த பெண் பத்தாயிரத்து ஐநூறு என்று ஆறு பேர் மோசடி கும்பலிடம் பத்து லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து எண்ணூறு ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இது குறித்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே உள்ள சிறு உணவக அங்காடி மையத்தில் கழிவுநீர் தொட்டி நிரம்பி கடைகளுக்குள் கழிவுநீர் செல்வதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. puducherry கடற்கரை காந்தி சிலை அருகே உள்ள நகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் ஃபுட் மார்க்கெட் உள்ளது. இங்கு நூறுக்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளது. இங்குள்ள வியாபாரிகளுக்கு இந்த வளாகத்தில் உள்ள கட்டண கழிப்பிடம் அமைக்கப்பட்டது. இது கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கும் பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில வாரங்களாக கழிவுநீர் தொட்டி நிரம்பி அதிலிருந்து கழிவுகள் வெளியேறி நடக்கும் பாதை முழுவதும் பரவி சுகாதார சீர்கேட்டை உருவாக்கி துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் இங்கு அதிகமாக வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் இப்பகுதியில் உணவு பண்டங்கள் வாங்க வருவதற்கு முகம் சுழித்தவாறு வருகின்றனர். இந்த கழிப்பிடத்தை குத்தகைக்கு எடுத்த குத்தகைக்காரர் இது பற்றி கண்டு கொள்வதில்லை. பணம் சம்பாதிப்பதிலேயே கவனம் செலுத்துகின்றார். இது தொடர்பாக நகராட்சி நிர்வாகத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றும் கண்டு கொள்ளவில்லை. நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக வியாபாரிகள் அச்சப்படுகின்றனர். இதற்கிடையே நவம்பர் ஒன்று puducherry விடுதலை நாள் கொண்டாடப் போகும் வேளையில் இது பெரும் வேதனையாக இருக்கிறது. அரசு இதற்கு துரித நடவடிக்கை எடுத்து சரி செய்யுமா? விடுதலை நாள் விழா கொண்டாடப்படும் இடத்தின் அருகேயே இந்த அவல நிலைக்கு தீர்வு காணப்படவில்லை என்றும் வியாபாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
தமிழர் இனத்திற்கே துரோகம் செய்த கட்சி காங்கிரஸ் என்றும், புதிய ஊழல்களை செய்து ஊழலுக்கு வழிவகுத்த கட்சியும் காங்கிரஸ் தான் என்றும் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் காங்கிரஸ் கட்சியை விமர்சனம் செய்துள்ளார். எஸ் எஸ் நியூஸ் டிஜிட்டல் சார்பில் puducherry சாதனையாளர்களை கௌரவித்தல் மற்றும் ஆளுமைகளை பாராட்டும் puducherry யின் பெருமைக்குரியவர்களுக்கான விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிரைட் ஆஃப் பாண்டிச்சேரி நிகழ்ச்சி puducherry அடுத்த பட்டானூர் பகுதியில் உள்ள சங்கமித்ரா கன்வென்ஷன் சென்டரில் சிறப்பாக நடைபெற்றது. சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த நானூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு பிரைட் ஆஃப் puducherry விருதுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் உள்ளிட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டினிடம் தாங்கள் பாஜகவின் பி டீம் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி விமர்சனம் செய்தது குறித்து கேள்வி அளித்ததற்கு பதில் அளித்த அவர், தான் யாருடைய பி டீமும் இல்லை என்றும் தொடர்ச்சியாக என் செயல்பாடுகள் மூலமாக தெரிவித்து வருகிறேன், தான் மக்களுடைய டீம் மட்டும்தான் என்றும் கூறினார். மக்களுக்கு நல்லது செய்ய வரும்போது இது போன்ற விஷயங்கள் வருவது சகஜம்தான் என்றும் கூறிய அவர், நாராயணசுவாமி மக்களுக்காக எதுவும் செய்ததில்லை. அவர்தான் பல இடங்களில் வாங்கியுள்ளார், பல இடங்களை வாங்கியுள்ளார். அந்த வருமானம் எப்படி வந்தது என்பது கூட தெரியாது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி ஆட்சி காலத்தில் தீபாவளி பரிசாக ஏடிஎம்மில் எடுக்க முடியாத அளவு பணம் பரிசு தொகையாக கொடுத்துள்ளார். அவர்கள் சரியில்லை என்பதால் தான் மக்கள் அவர்களை புறக்கணித்துள்ளனர். வெறும் இரண்டு இடங்கள் கொடுத்தனர் என்றும் கூறினார். மேலும் தமிழர் இனத்திற்கே துரோகம் செய்த கட்சி காங்கிரஸ், அதனை நாம் எப்பொழுதும் மறக்க முடியாது. நாட்டில் பேசக்கூட தகுதியில்லாத கட்சி, புதிய புதிய ஊழல்களை செய்து ஊழலுக்கு வழிவகுத்த கட்சி காங்கிரஸ் தான் என்பதும் அவருக்கு தெரியும், அனைவருக்கும் தெரிந்த ஒன்று என்றும் தெரிவித்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக காந்தி என்ற பெயரையே திருடி வைத்துள்ளனர் என்றும் கூறினார். puducherry யில் பதினைந்து தொகுதிகளில் ஜேசிஎம் மக்கள் மன்றம் திறக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள தொகுதிகளிலும் விரைவில் மக்கள் மன்றம் திறக்கப்படும் என்று கூறிய அவர், முப்பது தொகுதிகளிலும் போட்டியிடுவதுதான் தங்கள் திட்டம் என்றும், நாங்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் அவர்களுக்கு மக்களை ஏமாற்றி ஊழல் செய்ய வழியில்லாமல் போய்விடும் என்ற பயத்தில்தான் காங்கிரஸ் கட்சியினர் இப்படி விமர்சித்து வருகின்றனர் என்றும் தெரிவித்தார். அவர்களுக்கு ஊழலை தவிர வேறு ஒன்றும் தெரியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். ரங்கசாமி மீது தனக்கு எந்த அதிருப்தியும் இல்லை என்று கூறியவர், மக்கள்தான் எதுவும் செய்யவில்லை என்று அவர் மீது அதிருப்தியில் உள்ளனர் என்று கூறினார்.
சிங்கப்பூரை போல புதுச்சேரியில் உருவாக்க வேண்டும் என்பதுதான் தன் நோக்கம் என்று கூறியவர், கட்சி தொடங்குவதற்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதாகவும் தங்கள் செயல்பாடுகளை பார்த்து பல அரசியல் கட்சிகளில் உள்ளவர்கள் நம்பிக்கை பெற்று தங்களுடன் இணைந்து பணியாற்ற ஆர்வமாக உள்ளதாகவும் தெரிவித்தார். தங்களை தேடி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், தற்போது உள்ள ஆட்சியாளர்கள் அவர்களின் வேலையை சரியாக செய்வது இல்லை. இதன் காரணமாக தன்னை போன்றவர்கள் வருகிறோம் என்றும் மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்ய வேண்டும். மற்ற நாடுகளை பார்க்கும்போது நம் நாடும் அதே போல வளர்ச்சியடைய வேண்டும் என்று தோன்றுகிறது. இதை நோக்கி தான் நாம் பயணிக்கிறோம் என்றும் அவர் கூறினார். புதுச்சேரியில் தினம் ஒரு கலை கொலை நடைபெறுகிறது. புதுச்சேரிக்கு தன்னை அனுப்பவே குடும்பத்தார் பயப்படுகிறார்கள். இருப்பினும் அரசியலுக்காக தான் வரும்போது பவுன்சர்கள் தேவை என்று கூறியவர், puducherry அரசியல்வாதிகள் எளிமை என கூறும் நிலையில் இருபத்தைந்து ஆண்டுகளாக அவர்கள் டீ கடையில் உட்கார்ந்தும் பேருந்து நிலையத்தை சுற்றி பார்த்தும் என்ன பயன்? தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப மக்களுக்கு சேவை ஆற்ற வேண்டும், வளர்ச்சிக்கு உண்மையாக பாடுபட வேண்டும் என்றும் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் கூறினார். தாவரவியல் பூங்காவில் ஆங்கிலத்தில் உள்ள I love Pondy என்கின்ற செல்ஃபி பாயிண்ட் வாசகத்தை அகற்றக் கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழ் அமைப்பினரை போலீசார் கைது செய்தனர். மறைமலை அடிகள் சாலையில் தாவரவியல் பூங்கா எதிரே பணிமனை திறப்பு விழா நடைபெற்றது. இங்கிருந்து இயக்கப்படும் மினி பேருந்துகளில் ஆங்கிலத்தில் பிஆர்டிசி, எலக்ட்ரிக் பேருந்து, இ பஸ், ஸ்மார்ட் சிட்டி என எழுதப்பட்டிருந்தது. இதற்கு தமிழ் உரிமை இயக்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். போராட்டத்திற்கு இயக்கத் தலைவர் பாவாணன் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் மங்கையர் செல்வன், செயலாளர் தீந்தமிழன், நிர்வாகிகள் பெருமாள், துரை, செந்தில் உட்பட பலரும் பங்கேற்றனர். போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். கைதானவர்கள் சிறிது நேரத்தில் puducherry தாவரவியல் பூங்காவிற்கு வந்தனர். சில நாட்களுக்கு முன்பு திறக்கப்பட்ட தாவரவியல் பூங்காவின் நுழைவு வாயிலில் I love Pondy என்று ஆங்கிலத்தில் செல்ஃபி பாயிண்ட் அமைக்கப்பட்டுள்ளது. இது ஆங்கிலத்தில் எழுதப்பட்டுள்ளதற்கு தமிழ் உரிமை இயக்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்ட பிறகு தமிழ் உரிமை இயக்கத்தினர் இயக்க தலைவர் பாவாணன் தலைமையில் தாவரவியல் பூங்கா நுழைவாயிலுக்கு வந்தனர். ஏற்கனவே ஆளுநர் விழாவிற்காக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவர்களை உள்ளே விடாமல் தடுத்து நிறுத்தினர். அப்போது போலீசாருக்கும் தமிழ் உரிமை இயக்கத்தினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதிகாரிகள் அந்த செல்ஃபி பாயிண்டை தார்பாய் போட்டு மூடினர். மேலும் தமிழில் எழுதி வைக்க ஒரு வாரம் கெடு அளிப்பதாக தமிழ் உரிமை இயக்கத்தினர் தெரிவித்துவிட்டு கலைந்து சென்றனர்.
மினி பேருந்துகள் தொடக்க நிகழ்வில் ஆளுநர் முதல்வருக்கு கருப்பு கொடி காட்டி போராட்டம் நடந்ததுடன் மேடையில் ஏறி ஊழல் நடப்பதாக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு குற்றம் சாட்டி விழாவிலிருந்து வெளிநடப்பு செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் இ பேருந்து சேவையை தனியாருக்கு கொடுப்பதற்காக சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் புதுவை அரசின் போக்குவரத்து துறை சார்பில் இ பேருந்து துவக்க விழா தாவரவியல் பூங்கா எதிரில் நடைபெற்றது. விழாவிற்கு முதல்வர் ரங்கசாமி, பேரவைத் தலைவர் செல்வம், எம்பி செல்வகணபதி மற்றும் அதிகாரிகள் வந்திருந்தனர். அவர்கள் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை வரவேற்க மறைமலையடிகள் சாலை தாவரவியல் பூங்கா எதிரே காத்திருந்தனர். அப்போது ஆளுநரின் கார் வெங்கடசுப்பா ரெட்டியார் சதுக்கத்தை சுற்றி வந்தது. அப்போது ஆங்காங்கே நின்றிருந்த பொதுநல அமைப்புகள் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் கருப்பு கொடிகளுடன் விழா நடைபெற்ற பணிமனை முன்பு திடீரென குவிந்தனர். அவர்கள் கருப்பு கொடியை ஆளுநர் கைலாசநாதன், முதல்வர் ரங்கசாமி முன்பு காட்டினர். இதனால் போலீசார் அங்கு வந்து ஆளுநர் முதல்வரை பாதுகாப்பாக உள்ளே அழைத்து சென்றனர். நுழைவு வாயில் கதவை போலீசார் அடைத்து போராட்டக்காரர்கள் உள்ளே நுழைவதை தடுத்தனர். இதனால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழா மேடையில் அமர்ந்திருந்த ஆளுநர், முதல்வர் ஆகியோரை பார்த்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு கேள்வி எழுப்பினார். ஊழல் நடப்பதாக குற்றம் சாட்டி சராமரியாக கேள்வி எழுப்பி வெளிநடப்பு செய்தார். இதனால் அங்கு பதட்டமான சூழல் நிலவியது. தொண்டமானத்தம் பகுதியில் இயங்கி வரும் அடல் பிஹாரி வாஜ்பாய் அரசு தொடக்கப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமானத்தம் பகுதியில் இயங்கி வரும் அடல் பிஹாரி வாஜ்பாய் அரசு தொடக்கப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பள்ளியின் துணை ஆய்வாளர் வட்டம் ஐந்து புவியரசன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி அடல் பிகாரி வாஜ்பாயின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு சீருடைகளை வழங்கினார். மேலும் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளின் படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. அறிவியல் கண்காட்சியினை திறந்து வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து மாணவர்களின் சிறந்த படைப்புகளை பாராட்டி பரிசுகளையும் வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் தலைமை ஆசிரியர் மலர்விழி மற்றும் ஆசிரிய ஆசிரியர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அறிவியல் கண்காட்சியில் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டு தங்களின் பிள்ளைகளின் படைப்புகளை பார்த்து பாராட்டினர். உருளையன்பேட்டை தொகுதியில் ஹரி என்கின்ற ஜெகதீசனை அறிமுகப்படுத்தி முன்னாள் அமைச்சரின் மனைவி அண்ணா பிரபாவதி இரண்டாவது நாளாக வீடு வீடாக சென்று இனிப்புகள் வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
புதுச்சேரியின் முன்னாள் அமைச்சரும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமாரின் மனைவி அண்ணா பிரபாவதி இவர் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திருபுவனை தொகுதியில் மக்கள் பணி செய்து வருகிறார். இந்நிலையில் உருளையன்பேட்டை மற்றும் முத்தியால்பேட்டை தொகுதியில் இரண்டு வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி நேற்று மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். அந்த வகையில் இரண்டாவது நாளாக உருளையன்பேட்டை தொகுதியில் ஹரி என்கின்ற ஜெகதீசன் என்ற இளைஞரை அறிமுகப்படுத்தி கல்வி பங்களா மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வீடு வீடாக சென்று இனிப்புகள் வழங்கி அண்ணா பிரபாவதி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது இளைஞரான இவருக்கு ஒருமுறை வாய்ப்பளிக்க வேண்டும் என்று மக்களிடம் வலியுறுத்தினார். வாக்கு சேகரிப்பின் போது உருளையன்பேட்டை தொகுதியின் இளைஞர்கள் உட்பட பலரும் உடனிருந்தனர். ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் மங்களம் தொகுதி அரியூரில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மங்களம் ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பாக படித்த இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் அரியூர் மருத்துவமனை அருகே உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரியில் உள்ள பிரபலமான பதினோரு தனியார் கம்பெனிகளில் வேலை வாய்ப்புகள் உள்ளதால் அந்நிறுவனத்தினர் வேலைவாய்ப்பு முகாமில் பங்கேற்ற மாணவ மாணவியர்களுக்கு திறனாய்வு செய்து வேலை வாய்ப்பினை வழங்கினர். இதில் சுமார் அறுபதுக்கும் மேற்பட்டோர் இந்த முகாமில் புதிய வேலை வாய்ப்பினை பெற்றனர். மங்களம் தொகுதியின் ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் நடைபெற்ற இந்த முகாமிற்கு மக்கள் மன்ற நிர்வாகி கண்ணபிரான் தலைமை தாங்கினார். திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன், ரீகன் ஜான்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஜேசிஎம் மக்கள் மன்ற நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு முகாமில் பங்கேற்றவர்களுக்கு பணி ஆணையை வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் திருக்காஞ்சி பகுதியை சார்ந்த பழங்குடியினத்தவர்கள் தங்கள் பகுதிக்கு குடிநீர் மற்றும் சாலைகள் அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அதனை உடனடியாக செய்து தருவதாக நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் விழாவில் ஜேசிஎம் மக்கள் மன்ற நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் பலரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். காரைக்கால் நல்லாத்தூரில் முப்பதுக்கும் மேற்பட்டோரிடம் குழு பணம் வாங்கி ஏமாற்றிய பெண் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட பெண்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். காரைக்கால் மாவட்டம் நல்லாத்தூர் பகுதியில் வசித்து வரும் காமாட்சி என்பவர் அதே பகுதியை சார்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்களிடம் தனக்கு குடும்ப கஷ்டம் இருப்பதாகவும் தாங்கள் பெயரில் குழு பணம் எடுத்து கொடுத்தால் மாதம் மாதம் சரியாக பணத்தை செலுத்தி விடுவதாக சொல்லி ஒருவருக்கொருவர் தெரியாமல் குழு பணம் பெற்றுள்ளார். சொல்லியது போல நான்கைந்து மாதங்கள் பணத்தை சரியாக செலுத்தியதுடன் முன்பு போல மற்றொரு குழுவில் பணம் எடுத்து தர கேட்டுள்ளார். காமாட்சி ஏற்கனவே எடுத்து கொடுத்த குழு பணத்தை சரியாக கட்டி வருவதை நம்பி மீண்டும் மற்றொரு குழுவில் லோன் எடுத்து கொடுத்துள்ளனர். இப்படி முப்பதுக்கும் மேற்பட்டோரிடம் நாற்பத்து ஐந்து லட்சத்திற்கு மேல் குழு பணம் பெற்று கடந்த எட்டு மாதங்களுக்கு மேலாக கட்டாத நிலையில் கடன் வாங்கி கொடுத்து முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்களிடம் கடன் கொடுத்த நிறுவனத்தினர் வந்து கேட்ட பிறகு லோனை எடுத்த காமாட்சிக்கு தான் கொடுத்தோம் என்றும் அவர்கள் தெரிவிக்க, லோன் உங்கள் பெயரில்தான் எடுத்திருக்கிறீர்கள், நீங்கள்தான் கட்ட வேண்டும் என்று கடன் கொடுத்தவர்கள் கேட்க, இது குறித்து முப்பதுக்கும் மேற்பட்டோர் நெடுங்காடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரை அடுத்து கைது செய்யப்பட்ட காமாட்சி ஒரே நாளில் வீடு திரும்பினார். இந்நிலையில் தங்களது பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என்று முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்திருக்கிறார்கள். லஞ்ச ஒழிப்பு வாரத்தை முன்னிட்டு தலைமை செயலகத்தில் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. லஞ்ச ஒழிப்பு வாரத்தை முன்னிட்டு puducherry அரசு தலைமை செயலகத்தில் நேர்மைக்கான உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைமை செயலர் டாக்டர் சரத் சௌகான் நேர்மைக்கான உறுதிமொழியை வாசிக்க தலைமை செயலக ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அரசு செயலர் கேசவன் உறுதிமொழியை தமிழில் வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். அரசு செயலர்கள் மற்றும் தலைமை செயலக அனைத்து ஊழியர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். puducherry அரசியலில் மூன்றாவது அணிக்கு வாய்ப்பு உள்ளது என்று puducherry மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். puducherry முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் puducherry மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவருமான ராமதாஸ் காரைக்காலில் அம்பேத்கர் குறித்து கருத்தரங்கில் பங்கேற்றார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் puducherry அரசியலில் மூன்றாவது அணி வர பிரகாசமான வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்ததாகவும், என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு மீதும் மற்றும் காங்கிரஸ் திமுக கூட்டணி மீதும் பெருத்த அதிருப்தி நிலவுவதை பார்க்க முடிவதாகவும், இந்த இரண்டு அணியும் விரும்பாதவர்கள் ஒரு புதிய அணியை விரும்புவதாகவும் தெரிவித்தார். காரைக்காலுக்கு என்று பிரத்யேகமான திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், முதன் முதலாக இங்கு இருக்கக்கூடிய மாவட்ட மருத்துவமனையை தரம் உயர்த்தி ஒரு புதிய மருத்துவமனையாக ஆக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் எத்தனையோ முறை சட்டசபையில் அறிவித்தும் இன்று வரை அது நடந்த பாடு இல்லை என்றார். காரைக்காலில் ஜிப்மா ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தின் கட்டுமான பணி தேக்கமடைந்துள்ளது. அதையும் விரைவில் செய்து தர வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். சத்யா சிறப்பு பள்ளிகள் இருபதாம் ஆண்டு விழாவில் பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சத்யா சிறப்பு பள்ளியின் இருபதாம் ஆண்டு விழா சன்வி ஹோட்டலில் நடைபெற்றது. சத்யா சிறப்பு பள்ளியின் தலைவர் பிந்து modi தலைமையில் நடைபெற்ற விழாவில் பள்ளியின் இயக்குநர் சித்ரஷா முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக பிரெஞ்சு தூதரகத்தை சார்ந்த ஏடிஎன் ரொனால்ட் பீக், டாக்டர் நலாம் ஆகியோர் கலந்து கொண்டு சத்யா சிறப்பு பள்ளியில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த அரசு துறை அதிகாரிகள், சமூக ஆர்வலர்கள், நிதி உதவி அளிக்கும் நிறுவனங்கள், அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பளித்த நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்களை சார்ந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தனர். அதனைத் தொடர்ந்து சத்யா சிறப்பு பள்ளி சாதனைகள் குறித்து புத்தக வெளியீடு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
திண்டிவனத்தில் உள்ள வார்டுகளில் இன்று சிறப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் நகராட்சி பகுதிகளில் பொதுமக்களுக்கு வழங்கி வரும் அடிப்படை வசதிகளை மேம்படுத்திட அந்தந்த நகராட்சி சேர்மன் தலைமையில் நகராட்சி அலுவலர் ஒருவர் துணையுடன் அந்தந்த வார்டு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள், குடியிருப்போர் நலச்சங்க பிரதிநிதிகள் பங்கேற்கும் வகையில் வார்டு அளவில் கூட்டங்களை நடத்த தமிழக அரசு ஆணையிட்டுள்ளது. அதன்படி விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ஒன்றாவது வார்டில் நகரமன்ற தலைவர் சதீஷ் தலைமையில் சிறப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் வார்டுகளில் உள்ள பிரச்சினைகளை குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் அதிகாரிகள் பொதுமக்களிடம் பிரச்சினைகளை கேட்டு அறிந்து உடனடியாக தீர்வு காணப்படும் என்றும் பொதுமக்களுக்கு உறுதியளித்தனர். இதில் திரளான பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.